வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மீண்டும் ரவுடித்தனத்தை செய்து வருகிறாரா செந்தில் பாலாஜி? அடுக்கடுக்கான புகார்கள், சிறைக்கு சென்று வந்தும் திருந்தவில்லை என்று தற்பொழுது ஒட்டுமொத்த எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறார்கள் டாஸ்மாக் ஊழியர்கள் மற்றும் நிறுவனர்கள். ஏனென்றால் கிட்டத்தட்ட மாதம் மாதம் கட்சி நிதி என்று கூறிக்கொண்டு மூன்று முதல் ஐந்து லட்சம் வரை எங்களிடம் பணத்தை வசூல் செய்து வருவதாக கோவையைச் சேர்ந்த டாஸ்மாக் நிறுவர்கள் தற்பொழுது எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். அதாவது தற்பொழுது அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வு அமைச்சராக பதவி வகித்து வருகிறார். சமீபத்தில்தான் சிறைக்கு சென்று அவர் பதினைந்து மாதங்கள் கழித்து மீண்டும் அவர் ஜாமீனில் வெளிவந்தவுடன் அதே இலாக்கா அவரிடம் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே டாஸ்மாக்குகளில் கூடுதலாக பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கப்பட்டதன் காரணமாக எதிர்க்கட்சியினர்கள் இதை மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பாக பத்து ரூபாய் பாலாஜி என்றும் அவருக்கு பெயரையும் சூட்டினார்கள். இந்த நிலையில்தான் சமீபத்தில் கோவை காந்திபுரம் பகுதியில் பார் நடத்தும் கருப்பசாமி என்பவரை கரூர் டீம் கமிஷன் கேட்டு மிரட்டுவதாக தற்பொழுது புகார் ஒன்றையும் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து தனியார் நாளிதழுக்கு கோவை டாஸ்மாக் பார் உரிமையாளர் சிலர் கூறியதாக வெளியிடப்பட்டுள்ள தகவலின் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது, கோவையில் பல டாஸ்மாக் பார்களை ஈஸ்வரமூர்த்தியின் கரூர் டீம் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாகவும், ஒவ்வொரு பாரிலும் இரண்டு முதல் ஐந்து லட்சம் வரை மாதம் மாதம் கட்சிக்கு என்று சொல்லி இவர்கள் நிதி வசூல் செய்து வருவதாகவும், இதனால் எங்களால் சமாளிக்க முடியவில்லை, லாபத்தை எழுபத்தி ஐந்து சதவீதம் அவர்களுக்கே கொடுக்கக்கூடிய நிலைமைக்கு தற்பொழுது நாங்கள் இருக்கிறோம் என்றும், செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு மா ஒரு வருடத்திற்கு மேலாக சிறையில் இருந்த பொழுது நாங்கள் நிம்மதியாக இருந்தோம், தற்பொழுது மீண்டும் அவர் அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு எங்களது நிம்மதி போய்விட்டது என்றும், பணம் கொடுக்கவில்லை என்றால் ஒட்டுமொத்தமாக கடையை உடைத்து நாசமாக்கி வருவதாகவும், செந்தில் பாலாஜியின் ஆதரவாளர்கள் கைக்கூலிகளாக செயல்பட்டு இந்த செயலை ஈடுபடுவதாகவும் கோவை டாஸ்மாக் உரிமையாளர்கள் புகார் ஒன்றையும் தெரிவித்திருக்கிறார்கள். நேரடியாக இவர்கள் ஏன் காவல்துறைக்கு செல்லவில்லை என்று பார்க்குமேயானால், அமைச்சர் நேரடியாக இதில் தொடர்பு இருப்பதால் கம்ப்ளைண்டை கொடுத்தாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும், கொலை மிரட்டல் விடுவதாகவும் தனியார் தற்பொழுது நாளிதழில் அவர்கள் ஆதாரத்துடன் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது மீண்டும் செந்தில் பாலாஜி சிறையில் அடைக்கப்பட்டால்தான் நாங்கள் நிம்மதியாக எங்களது தொழில்களை செய்ய முடியும் என்றும் பார் உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி செய்யக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு என்ன தண்டனை வழங்கலாம் என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.